சாமி வரும் உடல் எப்போது அச்சப்படும்? தெய்வத்தை சுமக்கிறோம்லங்க, இந்த தேகம் எப்ப அச்சப்படும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு, புதிதாக தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அவங்க இந்த தேகத்துல இருக்கிற சாமி எப்போது அச்சப்படும் அப்படின்னா, எப்போது அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியின் அந்த மனநிலை இருக்குல்ல, அந்த மனசாட்சி இருக்குல்ல, குற்ற உணர்ச்சிகளுக்கு எப்போது ஒரு மாதிரியான ஒரு கவலைப்பட்டு நிற்குதோ அப்போது இந்த தேகம் அச்சப்படும். சரி, இந்த பதிவுல யதார்த்தமா நடக்கிற நிகழ்வுகளை அனுதினமும் சாமியாடிகள் அவர்கள் உடல்ல, அவர்கள் மனம், அவர்கள் எந்த நிலையில கலங்கி நிற்கும், எப்படி அச்சப்படும் அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, அச்சப்படும். எப்ப அச்சப்படும் தெரியுமா? என் மேல ஒரு சாமி இருக்கு, ஆனா அந்த சாமிக்கு நான் உண்மையா இல்லை, அந்த சாமியோட கட்டுப்பாடுகளுக்கும் அந்த நெறிமுறைகளுக்கும் சரியா இந்த தேகம் இல்லை அப்படின்னா என்னுடைய உடல், என்னுடைய தேகம் அச்சப்படும். காரணம் என்ன தெரியுமா? ஐயா, பல நூறு வருடம் கழித்து எப்படி இந்த தேகத்தை சரி செஞ்சு நீ வந்து உட்கார்ந்துருக்க, ஆனா உனக்கு சரியான அந்த சமஸ்தானமா இந்த உடல் இல்லையே. ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்த மனநிலை உடல்நிலை இப்போது இல்லையே அப்படின்னு வேதனைப்படும். நம்ம மனம் கண்ணீர் விடுங்க. ஏன் அப்படின்னா தெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிப்போம். அந்த தெய்வம் கலங்கப்பற்ற கூடாது அப்படிங்கிறதுனால அந்த கவலை இருக்குல்ல, அந்த கவலைப்படும் போது இந்த மனசு இந்த உடல் அச்சப்படும். புரியுற மாதிரி சொல்றேனே, என் தெய்வம் இருக்கு, என் தெய்வத்துக்கு இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்காது, என் தெய்வத்துக்காக நான் இதெல்லாம் அர்ப்பணிச்சேன், ஆனா இப்போது அதை என்னால் அர்ப்பணிக்க முடியல, ஒரு சில சூழ்நிலையால காரணங்களுக்காக, மனசுல ஏற்படுற குழப்பங்களுக்காக முன்ன மாதிரி இப்ப என்னால இருக்க முடியல, என் மேல இருக்கிற தெய்வம் என்ன நிலையில இருக்குமோ அப்படின்னு அச்சப்படும் பார்த்தீங்களா, அதுதான் முதல் அறிகுறி. சரி, மற்ற நேரங்கள்ல எப்போது அச்சப்படும்? எப்படி அப்படின்னா, ஐயா என் மேல நிக்கிற தெய்வம் உண்மையா இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகம், இந்த மக்க, இந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட உறவுகளால எப்போது என் மேல இருக்கிற சாமிய நீ போற்றப்படணும், நீ வணங்கப்படணும், அது மாதிரி எனக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் எனக்கு நீ கத்து கொடுக்கணும், உன்னை சுமந்துக்கிட்டு எனக்கு இருக்கிற தனிப்பட்ட ஆசா வாசங்களுக்கு பேராசைகளுக்கு உன்னைய வச்சு நான் விளையாடி உன்னைய வச்சு நான் கௌரவங்களையும் ஆசைகளையும் பேராசைகளையும் நான் நிறைவேற்றிக்க கூடாது. நான் எந்த செயல் செஞ்சாலும் அதை நான் செய்யக்கூடாது, எனக்குள்ள இருக்க நீதான் செய்யணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைப்போம் பாத்தீங்களா? அப்ப இந்த மனமானது அச்சப்படும். சரிங்க, வேற எப்ப அச்சப்படும் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற என் சாமி நல்லா துடிகொண்டு பேசிச்சு, ஆனா இப்ப ஒரு சில காலமா என்கிட்ட சாமி பேசுறது இல்ல, சாமியை என்னால உணர முடியல, நான் என்ன தப்பு செஞ்சேன், ஏன், எதுக்கு அப்படின்னு அந்த மனம் படாத பாடா பதறும் பாருங்க. அப்ப அச்சப்படும். நான் செய்த பிழை என்ன, நான் செய்த தவறு என்ன, ஏன் என்னுடைய தெய்வம் பேசிய தெய்வம் இப்போது பேசவில்லை அப்படின்னு அந்த பதறும் பார்த்தீங்களா, அந்த நிலை. அப்போது உடலும் சரி மனமும் சரி அச்சப்படும். சரி, மற்ற நேரங்கள்ல எப்படி இந்த தேகம் அச்சப்படும் அப்படின்னா, ஐயா முடிஞ்சளவு எனக்குள்ள இருக்கிற நீய உனக்கு தேவையான எல்லாவற்றையும் அந்த தெய்வ மரபுகளுக்கு அடிப்படையில எல்லாமே சரி பண்ணணும், எல்லாமே செயல்படுத்தணும், எல்லாமே அந்த வழிபாட்டு முறைகளை கொண்டு வரணும்னு முயற்சி எடுத்தேன். ஆனா என்னுடைய முயற்சி பலன் அளிக்கல ஐயா, என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அப்ப இந்த தேகம் அச்சப்படும். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி தேகம் கலங்கி நிற்கும். சரி, இது இல்லாம வேற எப்போது அச்சப்படும் அப்படின்னா, சாமிய எப்படி நானா எதிர்பார்க்கல, என்னைய மீறி நீ என்னைய தொட்ட, ஆனா எனக்கு இவ்வளவு கஷ்டங்களும் கருமாயங்களும் தொந்தரவுகளும் இடையூறுகளும் பகைகளும் மனச்சங்கடங்களும் இந்த நிலைக்கு என்னை ஆளாக்கிட்டே ஐயா, நானா எதிர்பார்க்காம என்னைய தொட்ட நீ எனக்கு இவ்வளவு சங்கடங்கள் வந்ததுக்கு காரணமா இருந்துட்டியே, நீ என் மேல வராம கூட இருந்திருக்கலாமோ, இவ்வளவு இன்னல்களும் கஷ்டங்களும் கருமாயங்களும் நான் படாம, நான் மட்டும் இல்லாம என்னுடைய குடும்பம் என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்கும் அந்த கஷ்டத்தை கொடுக்காம நான் இருந்திருக்கலாமே, ஏயா என்னைய தொட்ட, ஏயா என் உடல்ல வந்த அப்படின்னு ஒரு கேள்வியை வைப்போம் பார்த்தீங்களா? அப்ப இந்த மனசு கண் கலங்கி அச்சப்படும், வேதனைப்படும். சரி, இது இல்லாம எப்படி சொல்றது, மேல வந்த சாமியை மதிக்கலையப்பா, என்னைய மதிக்கலாட்டினாலும் பரவாயில்ல, எனக்குள்ள இருக்கிற நீ வந்து இறங்கி நிக்கிற இந்த எல்லையில உன்னைய மதிக்கலையே அப்படின்னு மன வேதனைப்படும், கலங்கி நிற்கும், அச்சப்படும். சரி, தெய்வத்தை சுமந்த நாள்ல முதல் இப்ப வரை உனக்கு கொடுக்கிற மரியாதை, ஆதியில கொடுத்த மரியாதை இப்ப கிடைக்கலையே ஐயா, உன்னுடைய சக்தியை அறியாம, உன்னுடைய அருமை வறுமை தெரியாம மக்க ஏனோ தானோன்னு உன்னைய கடந்து போறது மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு நாம நினைச்சு வருத்தப்படுவோம்ல. அப்ப அந்த மனசு அச்சப்படும், உடல் கலங்கி நிற்கும். சரி, இது இல்லாம எப்படி சொல்றது, இந்த உடல்ல இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னைய சம்பந்து நான் நிற்பேன், உனக்காக சத்தியமான வழியில உண்மையும் நீதியையும் நேர்மையும் கட்டி காக்க முயற்சி பண்ணுவேன். ஒரு காலம் வரும்போது எப்போது நானே இந்த தேகமே இந்த உடலே சரியாக உனக்கு இல்லை அப்படின்னா, ஐயா நீ என்னைய விட்டு நீ விலகி நிக்கணும், மனுஷன் நானு, தெய்வ நீ, என்னால உன்னைய கட்டி காக்க முடியல, கொண்டு செலுத்த முடியல அப்படின்னா இந்த தேகத்தை விட்டு நீ உனக்கு சரியான இன்னொரு தேகத்தை நீ தொட்டு நிக்கணும் ஐயா அப்படின்னு கோரிக்கை வைக்கும்போது ரத்த கண்ணீரோட மனசு கஷ்டப்படும், உடல் கலங்கி நிற்கும். சரிங்க, இது இல்லாம எப்படி ஆடுற தெய்வம் ஆடணும், பாடுற தெய்வம் பாடணும், பேசுற தெய்வம் பேசணும் அப்படின்னு மனசுல எதையுமே வைக்காம எல்லா மக்களையும் ஒருதாய் பெற்ற பிள்ளை போல நின்று எல்லாருக்கும் சகல மரியாதைகளை கொடுத்து அவர்களை நினைச்சு வந்தகனா நெஞ்சில குத்துற அந்த வலி, யார இந்த தெய்வத்திற்கு சரியான மக்க இந்த எல்லையை கொண்டு செலுத்த தயாராக அதற்கு உகந்த மக்கள்னு நினைச்சோமே, அந்த மக்களே தவறான கணிப்புகளையும் தவறான புனை கதைகளையும் சூடி மக்க மனம் மாறி திசை மாறி நிக்குதே ஐயா, நீ எப்படி எல்லாரும் சேர்ந்து உன்னைய கொண்டு செலுத்த போறோம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மனசு கஷ்டப்படும், இந்த மனசு கண் கலங்கும். அதனால இன்னைக்கு இந்த பதிவுல அறிவோம் அன்பர்களுக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில நேரங்கள் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்களுக்கு எண்ணற்ற பிரச்சனைகள், எண்ணற்ற பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நமக்கு துணையா இருக்கிற அந்த சாமி இருக்குல்ல, அந்த சாமியை நாம பொத்தி பொத்தி நம்ம உடல்ல பாதுகாக்கணும். ஆனா ஒரு சில நேரங்கள் ஒரு சில சூழ்நிலைகள் நம்மளுடைய இது இறை பக்தியையும் நாம மேல உடல்ல உணர்ற அந்த சாமியை விட்டு விலகிற மாதிரி எத்தனையோ சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த நிலை வந்தாலும் எப்போதும் தாம் மேல நிக்கிற சாமிக்கு உண்மையும் நீதியும் நேர்மையுமா இருக்கணும். தெரியாம செஞ்ச தவற சாமி மன்னிச்சிரும், ஆனா தெரிஞ்சே செய்யற தவறுக்குத்தான் சாமி மன்னிக்காது. அதனால தெரியாம நம்ம சுற்றி எத்தனை விஷயங்கள் நடந்தாலும், எத்தனை மனசு நமக்கு அச்சப்பட்டாலும் கலங்கி நின்னாலும், கவலைப்படாதீங்க, நீங்க தெரிஞ்சு செய்யலை, தெரியாம செய்யறது அந்த தெய்வத்துக்கு தெரியும். இந்த சூழ்நிலை வருது, அதனால என் சாமி உடல்ல இருக்கிற சாமியை விட்டு நான் விலகி நிக்கிறேன் அப்படிங்கிறத என் சாமி புரிஞ்சுக்கிறோம். எனக்கு நடக்க போற அந்த கெட்டதுகளை நல்லதுகளை அந்த சாமி முன்னக்கூடியே கணிச்சு இதை நீ கடந்து வா அப்படின்னு எனக்கு ஒரு பல பரீட்சை வைக்கும். அதுலலாம் நான் ஜெயிச்சு என் மேல இருக்கிற சாமிக்கு உண்மையா நீதியா நேர்மையா நம்பிக்கையோட நான் வர்றேன்ல, அதைத்தான் அந்த தெய்வம் எதிர்பார்க்குமே தவிர தெரிஞ்சே செய்யற தப்புக்கு மன்னிப்பு இல்லை. தெரியாம இது போன்ற தவறுகள் நம்மை சுற்றி நடந்து இது போன்ற மன கஷ்டங்கள் அச்சம் மின்மை வந்துச்சு அப்படின்னா அதை பத்தி கலங்க கூடாது அப்படிங்கிறதுக்காக சாமியாடின் உடல் தேகம் எப்போதெல்லாம் அச்சப்படும், அதற்கு எவையெல்லாம் காரணமா இருக்கும் அப்படிங்கிறத அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.